செம்மொழி மாநாடு கலைஞர் கோயம்புத்தூரில் பண்ணார் அந்த செம்மொழி மாநாட்டுக்கு உயிர் கொடுத்தாள் தோட்டாத்தரணி தோட்டாத்தரணி செம்மொழி மாநாட்டுக்கு உயிர் கொடுத்தாடு நீங்கள் அந்த அந்த கற்பனையே பண்ண முடியல அந்த வந்து பத்து பன்னெண்டு நாள் நிகழ்ச்சிக்கு அரங்கமாகட்டும் செட் ஆகட்டும் எல்லா சகலமான விஷயத்தையும் அவர் பண்ணதே லைஃப்பில் மறக்கவே முடியாது இப்போ நான் கையில் வச்சுருக்கிறது தான் நான் சொன்னேன் ஒரு பிறவி முதல் பிறவி எடுத்தது ஒரு நாலஞ்சு படங்கள் மட்டும்தான் அவங்க காட்ட ஜாஸ்தி காட்ட மாட்டேன் எங்கேயுமே போய் யாரும் சொல்லிக் கொடுக்காமல் மோகனாஸ்லாம் அப்பரண்டிஸ் தான் ஒரு தோசை கொடுப்பாங்க நான் காஃபி சாப்பிட மாட்டேன் அது டம்பு ஹார்லிக் சாப்பிட்டு என்னுடைய பதினேழு வயசில் வரைஞ்சேன் யாரும் சொல்லிக் கொடுக்காம வரைஞ்ச ஓவியம் டென் கமாண்ட்மெண்ட்ஸில் பிரின்ஸ் ஷப்பர்ட் மோசஸ் மூணு கேரக்டரும் யாரும் சொல்லிக் கொடுக்காமல் நானாக வரைஞ்சது பதினாறு வயசு இதை நான் வரையும் போது எனக்கு பதினாறு வயசு அப்புறம் ஓவிய கருவியில் சேர்ந்து எனக்கு இருபத்தி ரெண்டு வயசு இருக்கும் போது திருவண்ணாமலை பார்த்துக்க திருவண்ணாமலையில் விருதுநர் நாடாட்சத்திரம் இருக்குது அங்கே ஓசியில் தங்கிட்டு தம்பி இங்கே வந்து படுக்கிறதுக்கு மட்டும் வந்துட்டு குளிக்கிறதெல்லாம் வெளியில் குளிச்சுக்கணும் ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை நாலு நாள் குளிச்சு ஒரு ஹோட்டலில் குளிச்சுட்டு பப்ளிக் பிளேஸை டாய்லெட்டுக்கு போய்ட்டு நான் வந்து திருவண்ணாமலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் சன்னதி தெருவில் போய் போனேன் ஒரு வீட்டில் மாடி ஏங்கல் நல்லா இருக்குன்னு தோணுச்சு உள்ளே போய் எட்டி பார்த்தா ஒரு பொண்ணை பார்த்தா புதுசாக தாலி கட்டியிருக்குது மஞ்சள் போட்டு காயில் மா மாடியில் போய் இந்த ஓவி குறைஞ்சிக்க சொன்னேன் ஒரு மாதிரி பார்த்து தொப்பி வச்சுக்கிட்டு நான் பயந்துட்டாங்க நல்ல பையன் தப்பெல்லாம் பண்ண மாட்டேன் ஒரு சந்தை வந்து மாடி அனுப்பி உள் புகை பூட்டிங்கன்னு சொன்னேன் உள்ளே அனுப்பி மேலே அனுப்பிவிட்டு உள்ளே பூட்டிடுச்சு இப்போ மாடியில் உட்காந்து மூணு மணி நேரம் திருவண்ணாமலை கோவில் குறைஞ்சது தான் இந்த ஓவியம் இது ஒண்ணாமல் ஜோதி இருக்கிற மலை மேலே பாதி மலை மேலே போய் வைக்கணும்னு திரும்பி பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு மைல் தூரத்தில் செஞ்சிக்கோட்டை தெரியும் இருபத்தி ரெண்டு மைல் தூரத்தில் மகேசியாக லைட்டாக வந்து ப்ளூ கலர் தெரியும் அதுக்கப்புறம் வயல் வயக்காடு தெரியும் காஞ்சிபுரம் பதிவு தெரியும் தோப்புகள் தெரியும் அப்படியே வந்து நாலு கோபுரங்கள் நாலு கோபுரத்து பின்னணியில் தோட்டத்தில் மலைகள் செஞ்சிக்கோட்டை இதை வந்து எட்டு மணி நேரம் காலையில் எட்டு மணிக்கு மணிக்குள்ளே சாயங்க நாலு வரைக்கும் சிங்கிள் செடிங்களை வரைஞ்சி ஓவியம் இது மேற்கு கோபுரம் இப்போ சாமி சொன்னார் இவர் சாமி தான் கோபுரம் ரமண முகர்ஷி ஆசிரமத்துக்கு போகிற ரோடு அது நேராக கடைசி போனால் ரமண மகர்ஷி ஆசிரமம் வரும் மேற்கு கோபுரத்துலேருந்து தெற்கு நோக்கி போகிற ரோடு இது வந்து ஒரு மாடியில் உட்காந்து ஒரு மூன்றரை மணி நேரம் வரைஞ்சது இப்போ இந்த கோபுரமெல்லாம் இதில் ப்ரவுன் கலர் இருக்கும் அப்போல்லாம் வந்து கும்பாபிஷேகம் பண்ணலை இப்போ கும்பாபிஷேகம் பண்ணி இதை அழகுன்னு சொல்லி சாம்பா கலர் அடிச்சு இது ஒரிஜினல் கலர் எப்படி பாருங்க கன்னியாகுமரி காந்தி மண்டம் கடைசியாக வந்து நான் போய் வரைஞ்சது அறுபத்தி நாலு இதுக்கப்புறம் நடிக்கிறதுக்கு வந்துவிட்டேன் கடைசியாக வந்து அங்கே ஒரு தருமச்சத்திரன் போது கன்னியாகுமரி கோயிலுக்கு பக்கத்தில் தருமச்சத்திரம் ரெண்டு ரூபா வாடகை அந்த ரெண்டு ரூபா வாடகையில் இந்த பேப்பர் பையெல்லாம் வச்சுட்டு வெளியில் காற்றாடை வெளியில் படுத்துவோம் குடுக்கிறதுலாம் வந்து குடிச்சு குடிச்சிக்கொண்டிருந்தேன் அப்படி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் எந்த இடத்துல உட்காந்து கன்னியாகுமரி காந்தி மண்டம் வரைஞ்சனோ அதுக்கப்புறம் சரியாக ஆறு ஆண்டுக்கு அப்புறம் அந்த இடத்துல உட்காந்து டோயிட் பாடுற வாய்ப்பு யாருக்கு வரும் கற்பனை பண்ணி பாருங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் எந்த இடத்துல உட்காந்து கன்னியாமுரி காந்தி மண்டம் உறைஞ்சிடணும் அந்த இடத்துல வந்து டோய் பாட்னு இதுதான் அந்த காந்தி மண்டபம்